ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து சின்ன கத்திரிக்காய் கறி எப்படி வைக்கிறது, தொக்கு மாதிரி வைப்போம், எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள், கத்திரிக்காவை வந்து குட்டி குட்டியாக, எவ்வளோ குட்டி குட்டியாக நறுக்கி வைக்கணுமோ அவ்வளோ குட்டி குட்டியாக நறுக்கி வைங்க. அப்புறம் ஒரு வெங்காயம் எடுத்து, உள்ளி எடுத்து ந நறுக்கி வைங்க. ரெண்டு பச்சை மிளகு எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வைங்க. அப்புறம் ஒரு தக்காளி ஒரு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வைங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தேவையான அளவு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு, அப்புறம் அதுக்கு மசாலா ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுங்க. அப்புறம் பெருஞ்சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கலாம். ரொம்ப பவுடர் ஆக்கி வைங்க. அப்புறம் ஒரு கடாயை எடுத்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வத்தல், முழு வத்தல் போடுங்க. ரெண்டு முழு வத்தல், கருவேப்பிலை போடுங்க. உளுந்து கொஞ்சம் போல் உளுந்தும் போடுங்க. அப்புறம் நறுக்கி வச்சிருக்கிற உள்ளி எடுத்து நம்ம நல்லா வசக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் கோல்டன் கலர் ப்ரௌன் ஆகட்டும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சின்ன கத்தரிக்காய் வந்து அந்த தொக்கு செய்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய கத்தரிக்காய் நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் தக்காளி போடலாம். நம்ம ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறோம், அந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வசக்கி எடுங்க. பச்சை மிளகு போடுங்க, நல்லா வசக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. சின்ன கத்தரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தொக்கு பண்ணும்போது. நம்ம சுடு சோறு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, சப்பாத்தி இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது கூட சாப்பிட்றதுக்கு. வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன், கொஞ்சம் போல் மஞ்சள், கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா வசக்கி கொடுங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, அதை வேகிறதுக்காக கொஞ்சம் போல் தண்ணி. அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லை கத்தரிக்காய், அந்த குட்டி குட்டி கத்தரிக்காய் குட்டி குட்டியாக நறுக்கி அந்த குட்டி அதை எடுத்து நம்ம இங்கே போட போகிறோம் வேகிறதுக்காக.
மூடி வைங்க, நல்லா வேகட்டும். எப்படி பத்து நிமிஷம் ஆகும் அது வேகிறதுக்காக. நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சிருவோம். பத்து நிமிஷம் வேகட்டும். இதை தேவையான அளவு உப்பு போடுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்க. கொதிச்சு நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். அப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா கொதிச்சு அப்புறம் போடுங்க. கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு இந்த மசாலாவை நம்ம போடுவோம். போட்டுட்டு லைட்டாக நல்லா கிண்டி கொடுங்க. அப்புறம் லைட்டாக எண்ணெய் பிரியணும். அப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து நல்லா வேக வைக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் தொக்கு. சாதத்து கூட எடுங்க, சப்பாத்தி, தோசை, இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.